உலகின் கடைசி நாளுக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள தொடர்பு, விடை தெரியாத மர்மங்கள். உலகில் பல இடங்களில் பல வித்தியாசமான கோவில்கள் அமைந்துள்ளன. சிறப்பாக சிவன் கோவில்கள் அனைத்து ஊர்களிலும் எங்கு திரும்பினாலும் பல இடங்களில் அமைக்கப்பட்டு வழிபட்டு வருகின்றன. சில கோவில்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பல மர்மங்கள் நிறைந்ததாகவும் அமைந்திருக்கிறது. மேலும் சில கோவில்கள் மிகவும் வரலாற்று பின்னணிகளை கொண்ட ஒரு பழமையான கோவில்களாகவும் திகழ்ந்து வருகிறது. தற்போது உள்ள காலங்களிலும் வரப்போகும் எதிர்காலங்களிலும் இன்னும் நிறைய சிவன் கோவில்கள் உருவாவதற்கு அதிக வாய்ப்புகளும் இருந்து வருகிறது. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் வளமை மிக்க சிவன் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகிறது. ஏதேனும் மண்ணை தோண்டினால் கூட அதிலிருந்து பழமை வாய்ந்த ஏதேனும் சிவலிங்கத்தின் சிலைகள், மற்ற தெய்வத்தின் சிலைகள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ந்து ஆராய்ச்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவற்றை ஆராய்ந்து பார்க்கையில் அந்த சிலைகள் மிகவும் பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலைகள் எனவும், சில சிலைகள் எப்போது உருவானது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு பழமை வாய்ந்ததாகவும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் உலகில் பல சிவன் கோவில்களில் மர்மங்களை நாம் ஏற்கனவே அறிந்திருப்போம். அதுபோலவே தற்போது மற்றும் ஒரு சிவன் கோவில் பல மர்மங்களை உள்ளடக்கி அமைந்துள்ளது. அந்த சிவன் கோவிலை பற்றிய செய்திகளை விரிவாக காணலாம். ஒரு பெரிய மலையேற்றத்தில் மத்தியில் அமைந்திருப்பதுதான் இந்த கேதாரேஸ்வரர் குகை கோவிலாகும். இந்த கோவிலானது பல அதிசயங்களை உள்ளடக்கி அமைந்திருக்கிறது. இத்தகைய பழமை வாய்ந்த கோவில் எங்கு அமைந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அகமது நகர் இன்னும் மாவட்டத்தில் உள்ள ஹரிஷ்டா சந்திரகாட் என்னும் மலைக்கோட்டையில் அமைந்துள்ளது. இது மற்ற குகை பகுதிகளை காட்டிலும் மிகவும் வித்தியாசமான அமைப்பில் அமைந்திருக்கிறது. இந்த குகைக்குள் ஆண்டு முழுவதும் தண்ணீரால் நிறைந்திருக்கும். அதற்கு மத்தியில்தான் சுமார் ஐந்து அடி உயரமுள்ள சிவலிங்கம் ஒன்று அமைந்திருக்கிறது. இந்த கோவில் இதனாலேயே மிகவும் தனித்து காணப்படுகிறது. Maharashtra வில் மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே இந்த குகை கோவில்தான் மிகவும் தனித்துவமான சிறப்பு வாய்ந்த கோவிலாக உள்ளது. இந்த சிவனை சென்று தரிசிக்க வேண்டும் என்றால் இடுப்பளவு உள்ள தண்ணீரை கடந்து சென்று வழிபட வேண்டும். மேலும் அங்கு அமைந்துள்ள சிவனை சுற்றி நான்கு பெரிய தூண்கள் இருக்கும். அந்த நான்கு தூண்களில் மூன்று தூண்கள் தற்போது கிடையாது. ஒரே ஒரு தூண் மட்டுமே தற்போது அமைந்துள்ளது. அந்த நான்கு தூண்களும் ஒவ்வொரு யுகத்தை குறிக்கிறது என்று சில மக்கள் நம்புகின்றனர். சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் என்று அழைக்கப்படும் நான்கு யுகங்களையும் அந்த நான்கு தூண்கள் குறிக்கிறது என்றும், முதலில் உள்ள மூன்று யுகங்கள் ஏற்கனவே முடிந்ததால் அந்த மூன்று தூண்களும் தற்போது அழிந்துவிட்டன என்றும் கூறப்படுகிறது. மேலும் நான்காவதாக உள்ள தூண் எப்பொழுது விழுகிறதோ அப்போது இந்த கலியுகம் நிறைவு பெறும் என்று கூறப்படுகிறது. அந்த நான்காவது தூண் எப்போது விழுகிறதோ அதோடு இந்த பூமி முழுக்க அழிந்துவிடும் என்று நம்பப்பட்டு வருகிறது. இதனாலேயே இப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த கோவிலை தரிசிக்காமல் சென்றதில்லை.
அதோடு இந்த கோவிலின் கட்டமைப்பு மிகவும் பழமை வாய்ந்ததாகவும் மேலும் சுவர்களில் சிற்பங்கள் அமைந்திருப்பதாகவும் உள்ளது. இத்தகைய அதிசயம் நிறைந்த சிறப்புமிக்க கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று வழிபட்டு வருவது மிகவும் நன்மையை அளிக்கும்.